நம்ம தஞ்சாவூர்காரர் எங்கேருந்து வந்திருக்காருன்னு பார்த்துட்டிங்கன்னா கேரளாவில் இருக்கிற ஆலப்புழா அப்படிங்கிற ஊர்லேருந்து தான் வந்திருக்காருங்க. சார் பார்த்துட்டிங்கன்னா வந்து டிஃபென்ஸில் இருக்காருங்க. ஆமாம், மிலிட்ரியில் இருக்காருங்க. என்னாச்சுன்னா இவருக்கு வந்து மணிக்கட்டில் வந்து எலும்பு உடஞ்சி போச்சு, wrist உடஞ்சி போச்சுங்க, ஃப்ராக்சர் ஆகி போச்சு. அதே மாதிரி அவரோட ஒய்ஃபுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் வந்து கை வந்து டிஸ்லோகேட் ஆகி லிகமெண்ட் டேர் ஆகி போச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம வைத்தியசாலைக்கு வந்தாங்க. எப்படி வந்தீங்க, நம்மளோட நம்பர் எப்படி உங்களுக்கு கிடைச்சதுன்னு கேட்டோம். கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, உங்களோட யூடியூப் சேனல் பார்த்து தான் நாங்கள் வந்தோங்க அப்படின்னாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம முதக்கட்டு போட்டோம். ரெண்டு பேர்த்துக்கும் முதக்கட்டு போட்டு நாம அனுப்பிச்சிட்டோம். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேங்க, அதாவது வந்து இப்பேற்பட்ட முறிவுகள்லாம் எப்படி ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக நம்ம பைக்கில் போய் கீழே விழுகும்போது கையை ஹெவியாக ஃபோர்ஸ் ஆகும் போது தான் இது மாதிரியான முறிவுகள் அதிகமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுவே வந்து நல்லா ஹெவியாக நல்லா ஃபோர்ஸாக கீழே ஊனி விழுகும்போது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு எலும்புமே கூட நம்மளுக்கு உடஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கட்டுக்காக நம்ம வர சொல்லியிருந்தோம். ரெண்டாவது கட்டுக்காக சார் வந்திருந்தார். வந்ததுக்கப்புறம் நம்ம கட்டு போட்டு வலி எப்படி இருக்குன்னு கேட்டோம். கேட்டதுக்கு வந்து okay, it's okay, better than before அப்படின்னு சொன்னார். ஓகேன்னு சொல்லிட்டு நீங்கள் மூணாவது கட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு நாம அனுப்பிச்சு வச்சிட்டோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கட்டு முடிச்சுட்டு சார் மூணாவது கட்டுக்கு வந்திருந்தாரு. மூணாவது கட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் கையெல்லாம் திருப்பி சொல்லி சின்ன சின்ன இதெல்லாம் பண்ண சொல்லியிருந்தோம். கொஞ்சம் பெயின் இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஓகேன்ட்டு நமக்கு அவருக்கு நம்ம எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லி தந்தோம். அது மாதிரி செய்ய சொல்லி ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம அவரும் செஞ்சார். முடிச்ச வரைக்கும் கையில திருப்பினாரு. திருப்பினதும் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஓகே, முதல் முறையில் இல்லைங்க வலி அப்படின்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி மேமுக்கும் பார்த்தோங்க. மேமும் பார்த்துட்டு அவங்களுக்கும் கேட்டோம். எனக்கு இருந்துச்சுங்க, டுவெண்ட்டி டேஸ் ஆச்சு இல்லையா, கொஞ்சம் ஓரளவுக்கு லேசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெயின் இருக்குன்னு சொன்னாங்க. நாமும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நம்மளா ஃப்ரீ பண்ணி விட்டோங்க. ஏன்னா அந்த பிடிப்புக்கெல்லாம் நம்ம கொஞ்சம் நம்ம ஃப்ரீ பண்ணி தான் விடுவோம். அது நம்ம ஒரு எக்ஸசைஸ் பண்ணி அதில் நம்ம ஃப்ரீ பண்ணி இது பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாருக்கு நம்ம முட்டை கட்டை போட்டு, அந்த முட்டை கட்டுனா எப்படின்னா நம்மளோட மூலிகை அஞ்சு வகையான மூலிகையெல்லாம் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம அந்த கட்டுக்கு போடுவோங்க. இதுதான் நம்ம கடைசி கட்டுன்னு வச்சுக்கோங்க. இதுதான் வந்து கை நல்லாவே பர்ஃபெக்டாக வந்து நமக்கு வந்து ரெடி ஆகும். ஆமாம், இந்த கட்டில் சூப்பராக ரெடி ஆயிருங்க. அதனால தான் இந்த கட்டு கம்பல்சரி. அது எப்பேற்பட்ட முடிவு வந்தாலும் யாருக்கும் நம்ம கடைசியாக நம்ம போடுற கட்டு தான். அதே மாதிரி நம்ம கட்டை போட்டு சாருக்கு நம்ம வெயிட் தூக்க வச்சோம். வெயிட் தூக்கிட்டு என்ன எப்படி இருக்குன்னு கேட்டதுக்கு பெயின் ஓகே, ஆல்ரெடி இருந்த மாதிரி பெயின்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்த கட்டமாக நம்ம பார்த்தீங்கன்னா மேமுக்கு அவரோட ஒய்ஃபுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நம்ம என்ன கடைசி கட்டு, அதாவது முட்டை கட்டு, முட்டை மருந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி போடுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி நம்ம போட்டு மேமுக்கு நம்ம வந்து வெயிட்டை தூக்கி வச்சிட்டோம். வெயிட்டை தூக்கிட்டு அவங்களும் ஓகே பெயின்லாம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்க மேம், கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்லா வெயிட் தூக்குனீங்கன்னா பர்ஃபெக்டாக ஒன்றுமே ரெடி இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம அனுப்பிச்சிட்டோம் வீட்டுக்கு. மறக்காம நம்மளோட வீடியோ ஷேர் பண்ணுங்க. உங்கள் மூலமாக ஏழை எளிய மக்கள் வந்து பயனடைவாங்க.